இந்த தமிழக வெற்றி கழக நண்பா நண்பீஸ் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக வில்லிவாக்கத்தில் ரோஷினி அப்படின்ற ஒரு திருநங்கை அண்ணன் சீமான் வந்து வேட்பாளராக போட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள மொத்த தொகுதியிலையும் சரிபாதி சரிபாதி ஆண்களுக்கும் சரிபாதி பெண்களுக்கும், அதுலேயும் திருநங்கை திருநங்கைகளுக்கான ஒரு உரிமையை, சமகால உரிமையை அண்ணன் கொடுத்துருக்காங்க. எந்த கட்சியிலையும் அந்த வேட்பாளர் தொகுதிக்கு திருநங்கை எந்த இது வரைக்கும் தமிழக அரசியலில் எவனுமே நிப்பாட்டினது கிடையாது. அது டிஎம்கேவாக இருக்கட்டும் சரி, ஏடிஎம்கேவாக இருக்கட்டும் சரி, எவனுமே நிப்பாட்டினது கிடையாது. முதல் முறை அண்ணன் வந்து ஏற்கனவே நிப்பாட்டினாங்க. இப்போது சார் ரோஷினி அவங்கள திருநங்கை வேட்பாளராக நிப்பாட்டியிருக்காங்க. அதுக்கு ஒருத்தன் போட்டிருக்கான் அந்த போஸ்ட்டு கீழே, யார் நம்ம அந்த மடக்கூதி சின்னம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சின்னத்தை வச்சுருக்காங்கல்ல டிவிகே, இவன் போட்டிருக்கேன் ஒரு தவறான பின்னூட்டத்தை இட்டிருக்கேன், அதான் கமெண்ட் போட்டிருக்கேன். அது சொல்லக்கூடாது, ஏன்னா இவங்களுக்கு மண்டையில் ஒன்றும் கிடையாது, இவன் கட்சிக்காரனுக்கு ஒன்றும் கிடையாது, இவன் இவன் கட்சி பொதுச் செயலாளர் வந்து எவனுக்குமே மண்டையில் ஒரு ஒன்றும் ஒரு அளவும் கிடையாது. ஆ தமிழே கொலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். முதல்ல இவன் இவன் கட்சி கொள்கை என்னடா, கோட்பாடு என்னடா, அதுக்கு எந்த ஒரு விளக்கமும் கிடையாது, ஒரு இலவும் கிடையாது. உங்கள் கட்சி மாநாட்டில் சொன்னாங்க, எங்கள் டிவிகே கட்சிக்கு உழைப்பவர்களுக்கு தான் முன்னுரிமை, உழைப்பவர்களுக்கு தான் சரியான பொறுப்பு வழங்கப்படும்னு. ஒரு இலவும் கிடையாது. ஆ ஏற்கனவே கட்சி விட்டு கட்சி மாறினவனுக்கும் எவன் சப்ஸ்கிரைபர் அதிகமாக வச்சுருக்கேன், இவங்களை கூட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கடா தற்கொலை பயலுகளா. உங்களை சும்மா அதாவது டிஎம்கே கூட பரவாயில்லைன்னு சொல்லிடலாம், டிஎம்கே கூட ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம் போல். இவங்க ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்காங்க. என்ன ஒரு அடிப்படை அரசியல் அறிவு ஒரு இலவும் கிடையாது. என்ன பண்ண போகிறாங்க, எங்கே கொண்டு போய் நிப்பாட்ட போகிறாங்கன்னு தெரியலை. ம் உங்களுக்கு தான் உங்களை உழைச்ச உங்களுக்கு ஒன்றும் பண்ணலை உங்கள் டிவிக்கே. இந்த நாம் தமிழர் கட்சி சரிபாதி உரிமையை சமகால அரசியலில் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காண்டா. ஆ பேச்சு கோளாறாக பேசிக்கணும் சரியா?